பசங்க ரெண்டு பேரும் வெள்ளிக்கிழமை நைட்டு வெளியில் வந்து வானத்தை அண்ணாந்து பாருமா அப்படின்னு கூட்டிட்டு போகிறானுங்க. வெளியில் போய் அண்ணாந்து பார்த்து என் பெரிய பையன் கையை நீட்டிக்கிட்டு, அம்மா அங்கே பாரு, அது வீனஸு, அது மார்ஸு, அது ஜூபிட்டருங்கிறான்.
எங்கடா வரீங்க?
எனக்கு ஒன்றும் தெரியல, எனக்கு எல்லாமே ஸ்டார் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. இப்படி ஒரு படத்தில் சொல்லுவார் பாருங்களேன், இவ்வளவு அழகாக இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி.
அங்கே ரெட் கலர் அது மார்ஸ்.
நேற்று இந்த பிளானட்டெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு என் பையன் என்ன ஒரு லுக்கு அப்படி தான் விட்டியான்.
And Uranus.
Rare planetary parade on February twenty-eighth. Right after sunset, look towards the southwestern sky. Venus, Saturn, and Neptune will be low on the horizon, while Uranus, Mars, and Jupiter will be higher up. Mercury will also join in, making it a lineup of seven planets. You won't see them all with the naked eye. Some need a telescope, but Venus and Jupiter will be super bright.
இன்னைக்கு பூமியிலிருந்து பார்க்கும்போது வானத்தில் இருக்கிற எல்லா கோள்களும் வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி தெரியுமா. இதில் மார்ஸ், வீனஸ், ஜூபிட்டரெல்லாம் வந்து வெறும் கண்ணில் பார்த்தாலே தெரியுமா. தவற விட்டால் பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் பார்க்க முடியுமா. அதனால தான் என் பையன் என்ன கூப்பிட்டுட்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.